கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஒரு அருமையான வார்த்தை, தேவன் உனக்கு மட்டும் செய்ய போற நன்மைகள். உங்களுக்கு மட்டும்தான் அதை செய்வார், மற்றவங்களுக்கு செய்ய மாட்டார். ஏன்னா நீங்க வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள். சங்கீதங்களின் புஸ்தகம் 146வது சங்கீதம் 7வது வசனத்தையும் 8வது வசனத்தையும் பாருங்க. ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குறார், குருடருடைய கண்களை திற. இந்த நன்மைகள் தேவன் உனக்கு உங்களுக்கு செய்ய போற நன்மை என்னன்னு பாருங்க. உங்களை யார் ஒடுக்குறாங்களோ அந்த ஒடுக்கிறவர்களுக்கு கர்த்தர் நியாயம் செய்வார். பாருங்க, மொர்தெகாயை ஆமான் ரொம்ப ஒடுக்குறான், நியாயம் செய்தாரா இல்லையா? நன்மை என்ன? அவனை சிம்மாசனத்துல ஏறி இருக்க பண்ணார். பசியா இருக்கிற ஆகாரம் கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர் வழி நடக்கும் போது வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தார். ஆகாரம் கொடுத்தாரா இல்லையா? அதே போல எலிசா தீர்க்கதரிசியின் காலத்துல வானத்தின் மலகணியத்தை பதகுகளை திறந்தா நடக்குமான்னா நடந்துதா இல்லையா? அதே போல உங்களுக்கு ஆகாரத்தை கொடுப்பார். தேவன் செய்ய போற நன்மை உங்களை கட்டுண்டவர்களை விடுதலையாக்க. என்னென்ன கடன் கட்டு, வியாதி கட்டு, எந்த கட்டா இருந்தாலும் எசேக்கியா 3வது நாள் ஆலயத்துல போவான்னு சொன்னது நடந்துதான். நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். இதானே உபாகமம் 28:12 சொல்லி இருக்கிறீங்க. அப்போ உங்க கட்டுகளை கலற்றுகிற கர்த்தர் குருடுடைய கண்களை திறக்கிற. நம்ம சில பாதைகள்ல திக்கு முக்காடி இப்போ எந்த பாதை போற பாதையே தெரியாத போது குருட்டா அப்படி குருட்டாட்டம் போல இருப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒன்னா உன் கண்ணை திறப்பேன். அதனால்தான் சேருண்டாக்கி எல்லாருக்கும் முன்னால போய் கழுவுன்னு சொன்னார். அவன் காண்கிறேன் என்றான். தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குன்னு சொன்ன உடனே நான் உனக்கு என்ன செய்யணும் கேட்டார். கண்ணை திறந்தாரா? இப்படி உங்களுக்கு நன்மை ஒன்று விடாமல் செய்துட்டு இருக்கிற கர்த்தர், மடங்கடிக்கப்பட்ட உங்களை கர்த்தர் தூக்கி விடுவார். பேதுரு ஜலத்துக்குள்ள போயிட்டான், தூக்குனார, தூக்கி விட்டார் பாருங்க. அப்படி உங்களை தூக்கி விடுகிற கர்த்தர். பேதுரு யோவான் ஆலயத்துக்கு முன்னால் இருந்தவனை கையப்படி தூக்கி விட்டார்ல, அப்படி உங்களை காப்பாற்றி ஆசீர்வதித்து இப்படிப்பட்ட நன்மைகளால் உங்களை உங்கள் சந்ததி ஆசீர்வதிப்பாங்க. நல்ல தகப்பனே, தேவன் எனக்கு செய்ய போற நன்மைகள் என்ன பட்டியல் கொடுத்துட்டீங்க. நான் எதுக்கு எந்த மனுஷனையும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, எந்த மனுஷன் டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.